ஒன்றரை ஏக்கர் இடம் விட்டுருந்தாரப்பா. எனக்கு வெறுத்து போச்சு விவசாயம்.
அந்த வீடு என்னால் கட்ட முடிஞ்சுதா?
கோவாக்கு போனேன் முதல்ல வேலை செய்யலான்ட்டு. என்னதையும் நீ விவசாயம் பண்ணிட்டு படுற கஷ்டமே போதும்.
விவசாயமும் ஒரு சிறந்த வேலை தான். அதையும் முழு மனசோடு செஞ்சால் அதில் நம்ம வெற்றி அடைய முடியும். எவ்வளோ தான் ஆசைப்பட்டாலும் அவங்க கூட நம்மளால் வாழ முடியறதில்ல.
கருவேப்பிலை விற்கவே இவ்வளோ கஷ்டமாக இருக்குதே, அப்பாலாம் எப்படி விற்றுருப்பாங்க?
Jancy அவர் நட்ட காலத்தில் வந்து கஷ்டம்தான். வியாபாரிங்களாம் அப்போ வியாபாரமே இந்த அளவுக்கு பெருசாலாம் இல்லை. என்ன பண்ணுவாங்க, சந்தைக்கு தான் எடுத்துகிட்டு போவாங்க. நானுமே அவங்க கூட எடுத்துகிட்டு போவேன். போய் வச்சுட்டு விற்பாங்க விற்பாங்க. விற்றா ஒரு நாளைக்கு பத்து ரூபா கூட கிடைக்காது. சில நாட்களில் மற்றவங்க வியாபாரிங்கள்ட்ட கொடுத்துட்டுலாம் வந்துடுவாங்க. இப்படிலாம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நானும் வளர்ந்துட்டேன். ஒரு ரெண்டு மூணு அஞ்சாறு வருஷமாகவே அவர் அப்படி தான் கஷ்டப்பட்டு தான் விற்றுட்டு இருந்தார். இங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்டருக்கு அந்தாண்ட பஸ் இருக்கும். அங்கே அப்போ சைக்கிள் ஒன்று வாங்கி கொடுத்துருந்தாரு. அதில் நான் கட்டி எடுத்து கொண்டு போய் அங்கே போடுவோம். பஸ்ஸில் ஏற்றி விட்டாக்கா அவர் அங்கே கொண்டு போய் சங்கத்தில் கொண்டு போய் விற்றுட்டு வருவார். எனக்கு வந்து ஒன்றரை ஏக்கர் இடம் விட்டுருந்தாரப்பா. அதில் நான் வந்து பயிர் வச்சேன். நெல் நட்டேன், குச்சி நட்டேன், மல்லாட்டை போட்டேன். எதுலேயும் அந்த அளவுக்கு லாபம் வரல. எனக்கு வெறுத்து போச்சு விவசாயம். ஒரு நாலு வருஷத்துக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டேன், விட்டு கிடச்சிட்டு கோவாக்கு போனேன் முதல்ல வேலை செய்யலான்ட்டு. அங்கே போய் ஒரு வருஷம் வேலை செஞ்சேன். அதிகப்படியான ஒன்றும் வருமானம் இல்லை. அப்போல்லாம் கூலி கம்மி தான். அப்புறம் வந்துட்டு என்ன பண்ணேன், கேரளாவுக்கு போனேன். கேரளாவில் போய் ஒரு ரெண்டு மூணு ரெண்டு வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சேன். அங்கேயுமே அந்த அளவுக்கு பெருசாக நிறுத்த முடியல. அதுக்கப்புறம் ஒரு டைம் திருச்செங்கோட்டிலேருந்து வண்டி ஏறி போபால் வரைக்குமே போனேன் போர் வண்டியில். அங்கேருந்து உயிர் தப்பி வந்தது பெரிய விஷயமாகி போச்சு. அது ஒரு பெரிய கதை, பயப்படாத, அந்த கதையெல்லாம் இப்போ சொல்ல மாட்டேன் நான். இப்படியே நான் அலைஞ்சிட்டு இருக்கும்போது என்ன பண்ணணும்னா, ஐயா வந்து ஒரு நாள் கூப்பிட்டாரு. அப்பப்போ நான் வந்து ஊருக்கு போய் இப்போ போகிறேன்னும் போதே சொல்லுவார், ஏன்டா இப்படி போகிறீங்க, நான் வந்து நீங்கள் வந்து இங்கே விவசாயம் பண்ணணும்னு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு சொத்துலாம் சம்பாரிச்சேன், அதை விட்டுவிட்டு எதுக்கு இப்படி அலையிறீங்கன்னு. நீ விவசாயம் பண்ணிட்டு படுற கஷ்டமே போதும், இதில் நாங்கள் வேற சேர்ந்து கூட கஷ்டப்படணுமா, நீ உன் வேலையை பாருன்ட்டு பேச்சை கேட்கவே மாட்டேன் நான் ஒரு பேச்சை. நான் கேரளாவுக்கு வேலைக்கு போயிருந்தேன்னு சொன்னேன்ல, அங்கே வந்துட்டு நான் ஒரு வீடு பார்ப்பேன். வேலைக்கு போகும்போது நல்லாயிருக்கும், சின்னதாக இருக்கும், அழகாக இருக்கும். அந்த வீடு மாதிரி ஒரு வீடு நம்ம வாழ்நாளில் கட்டணும்னு ஆசை. இந்த விவசாயம் பண்ணால் எங்கே கட்ட முடியுன்ட்டு தான் நான் இப்படிலாம் வெளியெல்லாம் போய் போய் வேலை செஞ்சுட்டு இருந்தது. வெளியே போயுமே என்னால் அதிக பணம் சம்பாதிக்க முடியலன்றதால நான் ரொம்ப மன கஷ்டத்தில் இருந்தேன். அப்போ ஐயா கூப்பிட்டு என்ன சொன்னார், ஏன்டா இப்படி போகிறீங்க, நான் தான் சொல்லிட்டு தானே இருக்கிறேன், நான் வேணா நீ எவ்வளோ காசு வச்சுக்கிற கொடு, நான் மேலே போட்டு நம்ம கருவேப்பிலை நட்டு தரேன் உனக்கு. இப்போலாம் ஓரளவுக்கு வியாபாரி வராங்கடா, விலையும் நல்லா போகுது, நம்ம செய்யலாம் அப்படின்னாரு. சரி, நம்ம எங்கேயும் போய் தானே நம்மளால் ஒன்றும் சம்பாதிக்க முடியல, சரி நம்ம ஐயா சொல்லிட்டு அது கேட்கலான்ட்டு நான் என்ன பண்ணேன், சரி ஓ சரியா அப்படின்னா. அப்புறம் அவரே தான் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டு இது நட்டா குட் நட்டு கொடுத்தாரு. அப்போ என்ன சொன்னேன் நான், ஐயா நான் வந்துட்டு வீடு கட்டணும்னா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன், இந்த வே இந்த கருவேப்பிலை நட்டு மட்டும் வீடு கட்ட முடியுமா அப்படின்னா. நீ என்னடா என்ன மாதிரிடா வீடு கட்ட போற, என்ன பெருசாக அப்படி கோட்டை கட்ட போற, உனக்கு நான் கருவேப்பிலை கட்ட முடியாதா அப்படின்னாரு. அப்போ அவர்கிட்ட என்ன பண்ணா,
இதை போல் கட்டணும் அப்படின்ட்டு நான் சின்னதாக செஞ்சு வச்சுருப்பேன். இந்த மாதிரி வீடு தான் கட்டணும். இதை வந்து ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து நான் வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி வீடு தான் கட்டணும் அப்படின்ட்டு நான் ஐயாட்ட சொன்னேன்.
தாதான் க தாதான் கட்டி வச்சிருக்கிறியாடா அப்படின்னு கிண்டல் பண்ணார். ஃபர்ஸ்ட் அறுவடை வரத்துக்கே வந்துட்டு கொஞ்சம் சரியாக பார்க்க முடியாமல் வந்துட்டு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்ச நாள் வந்துட்டு கல்யாணம் பண்ணிட்டேன். கல்யாணம் பண்ணிட்டு jancy வந்து என்ன பண்ணுச்சு, படிக்கணும்னு ஆசைப்பட்டது. அப்போ நான் ஐயாட்ட போய் கேட்டேன், ஐயா இது போல் jancy படிக்கணும்னு ஆசைப்படுது, பிஎட் வரைக்கும் படிக்கணுமா அப்படின்னா. அதுக்கு ஐயா சொன்னார், பெண்களுக்கு கல்வின்றது கொடை மாதிரி, எப்பவுமே தேவைப்படலனாலும் மழை மாதிரி பிரச்சனை வந்ததுன்னா கொடை மாதிரி கல்வியை பிடிச்சிட்டு போயிட்டே இருந்துடலாம். அதனால் வந்து பெண்களுக்கு ரொம்ப முக்கியம் தான்டா. அது jancy படிக்குதுன்னா படிக்க வைன்ட்டு காலேஜில் சேர்றதுக்கு அட்மிஷன் போடுறதுக்கு ஐயாயிரரூவா காசு ஐயா தான் கொடுத்தாரு. இப்போ
என்ன மாமா இன்னைக்கு ஐயா பற்றி ரொம்ப பேசிகிட்டே இருக்கிற?
ஒருத்தன் அப்பா அம்மாவை பற்றி அதிகம் பேசுகிறான்னா, அவங்க சொன்னதெல்லாம் கடைப்பிடிச்சி வாயிறான்னா, அவங்க அவங்க கூட அவங்க இல்லைன்னு அர்த்தம். அப்பா அம்மா இறந்துட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஐயா இறந்த ஒரு மூணு மாதத்துலேயே அம்மாவும் இறந்துட்டாங்க. ஐயா மேலே அதிக பாசமாக இருப்பாங்க. அவங்கள விட்டுட்டு அவங்களால இருக்க முடியல, இறந்துட்டாங்க. அவங்க உயிரோடு இருக்கும்போது யாரும் அவங்க பேச்செல்லாம் கேட்கலாம். ஐயா வச்சு கொடுத்த கருவேப்பிலை. அதனால தான் எவ்வளோ கஷ்டம் வியாபாரத்தில் முன்ன பின்ன கஷ்டம் வந்தாலுமே நான் அதை பார்த்துக்கிறதுக்கு காரணம் அதுதான். அதை விட மாட்டேன். ஆனால் அதையுமே எவ்வளோ நாளைக்கு என்னால் வச்சிருக்க முடியும்னு தெரியல.
ஐயா சொன்னார், விவசாயம் பண்ணால் நீ நினச்சதெல்லாம் சாதிக்கலான்டான்னு. என்னால் jancyயை படிக்க வைக்க முடிஞ்சதா? இந்த வீடை என்னால் கட்ட முடிஞ்சதா? நான் ஆசைப்பட்டபடி அந்த வீட்டை என்னால் கட்ட முடிஞ்சுது. பத்து வருஷமாக அந்த கருவேப்பிலை விற்று கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச காசில் அந்த வீட்டை நான் கட்டினேன். அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். jancy BEd வரைக்கும் படிக்க வச்சுட்டேன். இந்த கேட்டில் நிறையா ஹார்ட் வச்சுருக்கிறேன். ஏன்னா இது ஒரு அன்பு நிறைஞ்ச வீடாக இருக்கணுன்றதுக்காக. jancy BEd முடிச்சுட்டு பக்கத்து ஸ்கூலில் வேலை செஞ்சிட்ருக்கு. மூவாயிரரூவா சம்பளம். அது ஸ்கூலுக்கு போயிட்டு வரதுக்காக இந்த ஸ்கூட்டி வாங்கி கொடுத்துருக்கேன். இது நம்ம சிட்டி ஹண்ட்ரட். கருவேப்பிலை எனக்கு இவனை வாங்கி கொடுத்துச்சு. இவன் கருவேப்பிலை விற்று எனக்கு காசு வாங்கி தரான். இந்த ரோஸ் செடி இப்போ தான் பூக்குது. வெயில் நல்லா கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருந்துச்சு, இப்போ மழை பெய்யத்தால் பூத்துட்ருக்கு. நிறைய செடி வச்சுருந்தோம், எல்லாம் இப்போ தான் துளிர் விடுது. விவசாயமும் ஒரு சிறந்த வேலை தான். அதையும் முழு மனசோடு செஞ்சால் அதில் நம்ம வெற்றி அடைய முடியும். நினச்ச லட்சியங்களை நிறைவேற்றிக்க முடியும். அப்பா அம்மா சொன்னதை நான் கேட்டேன். இன்றைக்கி நல்லா இருக்கிறேன். அப்பா ஒரு சிறந்த எழுத்தாளர். ஒரு சின்ன அங்கீகாரத்துக்காக வாழ்நாள் முழுக்க போராடிட்டு இருந்தார். ஆனால் அது அவருக்கு கிடைக்கவே இல்லை. இன்றைக்கி உங்கள் தயவால் அவர் முகம் இந்த உலகம் முழுக்க தெரியும்னு நான் நம்புகிறேன். அப்பா அம்மா இருக்கும்போதே அவங்க கூட வாழ்ந்துக்கோங்க. அவங்கள எவ்வளோ சந்தோஷமாக வச்சுக்க முடியுமோ வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ தான் ஆசைப்பட்டாலும் அவங்க கூட நம்மளால் வாழ முடியறதில்ல. மிஸ் பண்ணிடாதீங்க.